ஆடி மாசம்னு வந்துட்டாலே ஊரு திருவிழா கோலமா இருக்கும். அந்த மாதிரிதான் எங்க ஊர்லயும் பெரம்பூர்ல பல வருஷமா Lakshmi amman கோயில் தீமிதி திருவிழா ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்கும். அந்த 3 நாளுக்கு ஊரே அவ்வளவு கூட்டமா பார்க்க ரொம்ப சந்தோஷமாவே இருக்கும். இந்த மாதிரி தமிழ்நாட்டுல நிறைய கோயில்ல தீமிதி திருவிழா நடந்துட்டு தான் இருக்கு. அது எந்த ஊரு எத்தனை நாள் நடக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சாமியை வேண்டிட்டு கட்டையை தீயில போட்டு எல்லையை சுத்தி வர எல்லா குமாரசாமிகளும் நடந்து போவாங்க. நடந்து போற வழியில எங்களுக்கு கிடைக்கிற மரியாதையே தனிதான். போற வழி ஃபுல்லா ஜூஸ், சாப்பாடு, பிஸ்கெட்டு, பழம்னு ஏகப்பட்டத மக்கள் எங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியேவும் மஞ்சா தண்ணியை வச்சு எங்களுக்கு குளிக்க ஊத்தி விடுவாங்க. கையில கட்டி இருக்க காப்புக்கு மஞ்சா குங்குமணி வச்சு வழியும் அனுப்பி விடுவாங்க. எல்லையை சுத்திட்டு பெரம்பூர் எல்லைக்குள்ள வரும்போது லட்சுமி அம்மாவை அவ்வளவு சீக்கிரம் அவங்க எல்லைக்கு போக விட மாட்டாங்க. மங்களபுரம்ல இருக்க சேமாத்தம்மன் எல்லையை தாண்ட முடியாம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஒரு வழியா அம்மாவை கொண்டு வருவாங்க. வீடியோல பார்க்கும் போதே தெரியும். அந்த 3 நாள் திருவிழானால சாப்பாடு இல்லாம இருக்கவங்க நல்லா வயிறார சாப்பிடுவாங்க. பார்க்க ரொம்ப சந்தோஷமாவே.